ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் குழம்பு தான். இது என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்காக ஒரு பேனில் அஞ்சு முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீ மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கசகசா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பத்து வரமிளகா சேர்த்துருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இது கூடவே நம்ம ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, அஞ்சாறு தேங்காய் கீற்று சேர்த்து நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி ஆற வச்சு நம்ம அரைக்க போகிறோம். எல்லாமே லைட்டாக சாஃப்டாக வெந்தா வெந்துருச்சுன்னா நம்ம வந்து நிப்பாட்டிடலாம். பாருங்கள், நான் இந்த ஸ்டேஜ்லேயே நான் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அரைக்க வைக்க போகிறேன். இதை நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வதக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, இது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலா கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு கிராம்பு, ஒரு இன்ச்சு சைஸில் பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, அப்புறம் கொஞ்சமாக கல்பாசி, இதையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். இதுவும் மீடியம் சைஸ் தக்காளி தான். இது கூடவே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து நம்ம கழுவி வச்சுருந்த மட்டனையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மட்டன்லேருந்து தண்ணி வர வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதை கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். மசாலாவை இது கூட சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ இந்த கறிக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தயிர் சேர்த்துருக்கேன்.
தயிர் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்சி கழுவி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நம்ம விசில் போட்டு மட்டன் வேகிற வரைக்கும் நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் காய்கறி சேர்க்க போகிறேன். என்னென்னா இது வந்து ஆட்டுக்கொம்பு அவரைன்னு சொல்லுவாங்க. இது மட்டனில் சேர்த்திங்கன்னா அவ்வளோ வாசமாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை சேருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். இதில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு உப்பு வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு காய் வெந்ததுக்கப்புறமா ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.